Welcome to Chitra's samayal. கோடை காலத்தில் வேர்வை அதிகமாக பிடிக்கும். நம் உடம்புல உள்ள நீர் சத்தும் நார் சத்தும் குறையும். தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது எல்லாம் நான் ஏற்படாமல் இருக்க எளிதில் கிடைக்கக்கூடிய சத்தான சுவையான மூன்று வகையான ஜூஸ் வகைகளை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். முதல்ல வெள்ளரிக்காய் ஜூஸை எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். நூறு கிராம் வெள்ளரிக்காய், அரை மூடி எலுமிச்சைப்பழம், மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ரெண்டு சிட்டிகை தூள் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ வெள்ளரிக்காய் தோலை நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்படி மேல் தோல் சுத்தமாக நம்ம எடுத்துக்கணும். இந்த வெள்ளரிக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். இது ரவுண்டாக கட் பண்ணிட்டோம். மிக்சியில் எடுத்து போட்டுக்கிறோம். இது கூட நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை பிடிக்கலன்னா வெள்ளை ஒயிட் ரை ஒயிட் சர்க்கரை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு, மிளகுத்தூள், ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். இதை மிக்சியில் நைஸாக அடித்து எடுத்துக்கணும். இப்போ மிக்சியில் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த ஜூஸை வடித்து எடுத்துக்கலாம். நம்ம வெள்ளரிக்கான்னு சொன்னால் நமக்கு பஸ் ஸ்டாண்டில் கூடையில் விற்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரும். மிளகாப்பொடி போட்டு விற்பாங்க, அதுதான் நமக்கு ஞாபகம் வரும். இதில் விட்டமின் சி இருக்குது.
நார் சத்து ஜீரண உறுப்புலேருந்து ஜீரணம் செய்கிறதுக்கும் இது சாப்பிட்டு வந்தால் தோதாக இருக்கும். நல்ல பாக்டீரியா நமக்கு உடம்புல அதிகரிக்கும். மார்பகம், கர்ப்பப்பை புற்றுநோயெல்லாம் வராமல் இது காக்கும். நமக்கு உடம்பை எப்பயுமே இளமையாக வச்சுருக்கும். பாரு பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு டம்ளரில் மாற்றிக்கலாம். இப்போ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஸ்வீட் சரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் சேர்த்தி நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் செக்கு சுகரையோ நீங்கள் போட்டுக்கோங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம கமலா ஆரஞ்சு ஜூஸ் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருளை நம்ம இப்போ பார்க்கலாம். நூறு கிராம் கமலா ஆரஞ்சு, மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன் நான். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கோங்க, தேன் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ ஆரஞ்சு தோல் மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு கொட்டையெல்லாம் எடுத்துட்டு மிக்சி கப்பில் போட்டுக்கிறோம். கூட நாட்டு சர்க்கரை, ஐஸ் க்யூப் கொஞ்சம் எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். நீங்கள் ஜூஸ் செஞ்ச அப்புறம் டம்ளரில் ஊற்றும் போது அதில் கூட நீங்கள் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். நான் முன்னாலே ஐஸ் க்யூப் போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறேன். வாங்க இதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துருக்குறோம். இதை வடிகட்டிக்கலாம். நம்ம இப்போ வடிகட்டியில் நம்ம ஊற்றி வடிகட்டிக்கலாம். இந்த கமலா ஆரஞ்சில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இதய நோய், சிறு சிறுநீரகத்தில் கல், தொற்று நோயெல்லாம் ஏற்படாமல் இது சாப்பிட்டுட்டே வந்தால் ஏற்படாமல் இருக்கும் நம்மளுக்கு. ஹை பிபி இருக்கிறவங்க தினமும் இதை ஒன்று சாப்பிட்டுட்டு வரலாம். சம்மர் காலத்து இது எடுத்துக்கிட்டு வந்தால் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். இது ஒரு ஆயுர்வேத மூலிகை பொருளாகும். நீங்களும் இதே மாதிரி ஜூஸை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு இனிப்பு சரியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லெமன் ஜூஸ் செய்ய போகிறோம். வெயில் காலத்தில் வந்து அடிக்கடி நம்ம லெமன் ஜூஸ் செஞ்சு சாப்பிடுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்போ நான் லெமன் ஜூஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம். ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சப்ஜி விதை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். துருவின இஞ்சி ஒரு கைப்பிடி அளவு, புதினா, நன்னாரி ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ரெண்டு ஸ்பூன் பனங்கல்கண்டு. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிக்கலாம். நம்ம இதை விதையோடு போட்டு வச்சா கசந்துடும். அதனால் விதையை எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிடலாம், கசப்பு தெரியாது. அதனால தான் நம்ம வடிகட்டிக்கிறோம். வடிகட்டியாச்சு. அடுத்தது தேவையான அளவு ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். துருவின இஞ்சி புதினா போட்டுக்கலாம். அடுத்தது உப்பு தேவையான அளவு, பனங்கல்கண்டு எடுத்து வச்சுருக்க பனங்கல்கண்டை நம்ம போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற நன்னாரியை ஊற்றிடலாம். அது கூட ஜூஸ் செஞ்சுருக்கிற லெமன் ஜூஸ் அதை ஊற்றிடலாம். அது மேலே ஊற வச்ச சப்ஜி விதை அதை நம்ம போட்டுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பை வந்து குளிர்ச்சி நம்மளுக்கு தரும். இதை நீங்கள் எல்லா ஜூஸ்லேயும் சேர்த்து செய்யலாம். இதை சுவையான வித்தியாசமான லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்வீட் சரியாக இருக்குது எனக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சித்ரா சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சித்ரா சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.